சன்ஷைன் டிராவல்ஸ் மற்றும் அல்ஹிரா ஹஜ் உம்ரா சர்வீஸ் சார்பில் உம்ரா செல்லும் ஹஜ் பயணிகளுக்கு விளக்க கூட்டம் நடைபெற்றது. திருச்சி தென்னூர் ஹைரோட்டில் உள்ள சன்ஷைன் டிராவல்ஸ் மற்றும் அல்ஹிரா ஹஜ் உம்ரா சர்வீஸ் சார்பில் கடந்த நாற்பது வருடங்களுக்கும் மேலாக முஸ்லிம் மக்களை அழைத்து கொண்டு உம்ரா ஹஜ் புனித பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் வருகிற பதினைந்தாம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து எழுபது முஸ்லிம் பொதுமக்களை அழைத்து கொண்டு உம்ராவிற்கு சென்று அங்குள்ள மக்கா, மதீனா, தாயிப் போன்ற இடங்களுக்கு உம்ரா செய்ய செல்கிறார்கள். இதையடுத்து உம்ரா பயணம் மேற்கொள்வது குறித்த விளக்க கூட்டம் திருச்சி உறையூர் சாலை ரோட்டில் உள்ள கே எம் எஸ் ஹக்கீம் மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சன்ஷைன் டிராவல்ஸ் அதிபர் எம் எஸ் ஃபசல் தலைமை தாங்கினார். அரியமங்கலம் இமாம் அப்துல் காதர் ஜெயிலானி வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருச்சி அரசு டவுன் ஹாஜி ஜலீல் சுல்தான் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மக்கா பள்ளி இமாம் சிராஜுதீன், தஞ்சை ரோடு தக்வா பள்ளி இமாம் அல் அமீன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார்கள். சிறப்பு விருந்தினராக கோவை அல் ஆதம் ஹஜ் சர்வீஸ் உரிமையாளர் லேனா இஷாக், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி நிர்வாகி ஹக்கீம் கவுஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் உம்ரா செல்லும் ஹாஜிகள், முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் சன்ஷைன் டிராவல்ஸ் பங்குதாரர் முகமது சிகான் நன்றி கூறினார்.